அனைவருக்கும் வணக்கம். பத்ரகாளி அம்மன் மந்திரம் யூடியூப் சேனல் சார்பாக நம்ம இன்றைக்கு பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாய் மகேஸ்வரியோட ஒரு மூல மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மகேஸ்வரின்றவங்க யார் அப்படின்னா, சப்த கன்னி மாதாக்களில் இவங்களும் ஒருத்தவங்க தான். இப்போது நம்ம இவங்களை நம்ம வணங்குறனால நமக்கு வந்து மன நிம்மதி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். அந்த அமைதி மூலியமாக நமக்கு வந்து ஞானம்ன்றது வந்து கிடைக்கும். சரிங்களா? அதான் ஒரு பழமொழின்றது வந்து சொல்லுவாங்க, அது பொறுத்தால் பூமி ஆழ்வார்னுவாங்க. இவங்களை வணங்குறதுனால பொறுமைன்றது நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதே போல் வந்து மனசு நிம்மதி அடையும். சரிங்களா? கல்வி, செல்வம், வீரம் அனைத்துமே இந்த தாயானவள் வந்து தன்னை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு வந்து தந்தருள்வாள். அதே போல் வந்து மகேஸ்வரி அம்மனோட மூல மந்திரம் ஜெபிக்கிற இடத்துல எந்த ஒரு தீமையும் நடக்காது. துஷ்ட சக்திகள், பேய், பிசாசு, பில்லி, சூனியம், ஏவலாக இருக்கட்டும், அனைத்துமே இந்த தாய் கிட்ட கூட நெருங்காது. இப்போது நீங்கள் இந்த மந்திரம் ஜெபிச்சு ஒரு சித்தி பெற்றுட்டீங்க அப்படின்டையில் நீங்கள் வந்து இந்த பயந்த கோளாறுக்கோ இல்லை நீங்கள் ஒரு விபூதி எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்றக்கூடிய பட்சத்தில் போட்ட மாத்திரத்துலேயே அதோட சக்தியானது வந்து வெளிப்பட்டு விலகி உடனே ஓடிவிடும். அதே போல் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சித்தி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு இடத்துக்கு போனீங்க, இல்லை ஒரு ஆளுக்கு நீங்கள் விபூதி போட்டிங்கனாலும் அங்கே இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளை வந்து அனைத்தும் வந்து விலகும். சரிங்களா? அப்போது இந்த மந்திர முறையை நம்ம வந்து எப்படி பண்ணணுன்னா, முதன்முறையாக வந்து ஒரு பௌர்ணமி நாள் அல்லது வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி அம்மனுக்கு உகந்த நாளில் நீங்கள் ஆரம்பிங்க. அதுக்கு முன்னாடி சிவன் பார்வதி கோவிலில் போயிட்டு உங்கள் பேருக்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே விநாயகரை வணங்கிட்டு அங்கே கோவிலில் அமர்ந்து ஒரு 108 முறை ஜெபம் பண்ணிவிட்டு வியாழக்கிழமை நீங்கள் வந்து தொடங்குற மாதிரி பாருங்கள். இந்த இதுக்கு வந்து நீங்கள் வஸ்திரம் வந்து வெள்ளை வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம், சிவப்பு வஸ்திரம் நீங்கள் அணிஞ்சிக்கலாம். இந்த ஒரு 48 நாளும் நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. சைவ உணவை வந்து நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த மந்திரம் ஜெபிக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து கனவுகளில் வந்து வாகனங்கள், அதாவது என்ன வாகனம் அப்படின்னா தாயோட வாகனமான ரிஷப வாகனம் வரும், அல்லது பெண் குழந்தைகள் வந்து கனவுல வருவாங்க. அதே போல் வந்து தாய்மார்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய தாய், அதாவது உங்கள் தாய் போல் கனவுல வருவாங்க. மஞ்சள் ஆடை உடுத்தியும் கனவுல வரலாம். அதே போல் கனவுல வந்து யாரேனும் திரிசூலம், எலுமிச்சம்பழம், பூக்கள், அதே போல் வந்து நீங்கள் கோவிலில் அமர்ந்திருப்பது போல், அங்கே வந்து நீங்கள் பூஜை பண்ணுவது போல் கனவுள் வந்தாலும் இந்த மந்திரம் வந்து சித்தி ஆயிடுச்சு, அனுகூலம் கிடச்சிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். இந்த மந்திரத்தை வந்து மொத்தம் வந்து 1008 உரு வீதம் காலை மாலை, அதாவது காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் மாலை 4 to 6 1008 உரு வச்சு ருத்ராட்சமணி மாலை கொண்டு நீங்கள் 48 நாள் ஜெபம் பண்ணுற மாதிரி இருக்கும்.
முதல் நாளும் கடைசி நாளும் படையல் வச்சா போதும். படையல்ன்றது வந்து உங்களுக்கு உங்களால் முடிந்த படையல்களை வைத்து நீங்கள் வணங்கினாலே போதும். சரிங்களா? இந்த மந்திரம் சித்தியாகிறதுக்கு இன்னொரு அறிகுறி என்ன அப்படின்னா, உங்களோட கோபம் குறையிறத வந்து நீங்கள் கண் கூடவே பார்க்கலாம். அதே போல் வந்து பிறர் மேலே அன்பு காட்டுவீங்க. இந்த மாதிரி மந்திர ஜபம் பண்ணும்போது சில அறிகுறிகள் வந்து உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இந்த தாய்க்குரிய மந்திரம் வந்து ஓம் சிங் மங் அங் ரீங் மகேஸ்வரியே ஸ்வாக. இதுதான் இந்த மந்திரம். மிகவும் ஒரு எளிமையான மந்திரம் தான். அதே போல் வந்து இந்த மந்திரம் ஜபம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் வந்து மனதில் எந்த ஒரு தீமையான எண்ணங்களும் நீங்கள் நினைக்க வேண்டாம். மற்றபடி இந்த பூஜை இந்த மந்திரம் சொல்லக்கூடிய நாட்களில் வந்து எந்த ஒரு தடைகளோ தடங்கல்களோ எதுவுமே வராது. இந்த மந்திரத்தினால செல்வமும் வளமும் பெருகும். அதே போல் நோய் நொடி விலகும், துஷ்ட சக்திகள் பாதிப்புகள் இருந்தாலும் அனைத்தும் நீங்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.